சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய. நாளைக்கு கார்த்திகை முதல் நாளுங்க. அதுவும் சோமவாரத்துல பிறந்திருக்குங்க. சோமவாரம்னா திங்கக்கிழமை தாங்க. திங்கக்கிழமைங்கிறதுனாலே நமக்கு சிவபெருமான் தாங்க ஞாபகத்துக்கு வருவாரு. சிவபெருமானுக்கு உகந்த நாள் திங்கக்கிழமை தாங்க. அதுலயும் கார்த்திகை சோமவாரங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்லே கார்த்திகை சோமவார விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒரு சமயம் சந்திர பகவானுக்கு சிவபெருமான் ஒரு வாக்கு கொடுத்திருக்காருங்க. அதாவது கார்த்திகை சோமவாரத்து சோமவாரத்துல யாரெல்லாம் விரதம் இருந்து என்ன நோக்கி வணங்குறாங்களோ, பூஜை செய்யறாங்களோ, அவங்களோட வேண்டுதல் அவங்களோட பிரச்சனையெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்காங்க. ஏன் வாக்கு கொடுத்தாருங்கிறத நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இப்போ எத்தனை திங்கக்கிழமை இந்த கார்த்திகை மாசத்துல வருது அப்படின்னா அஞ்சு திங்கக்கிழமை வருதுங்க. அதுவும் நாளைக்கு முதல் திங்கள் ஒன்னாம் தேதியே வருதுங்க. கார்த்திகை ஒன்னாம் தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இரண்டாவது திங்கள் இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மூன்றாவது திங்கள் ஒன்று பனிரெண்டு இருப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மூன்றாவது நான்காவது திங்கள் எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சாவது திங்கள் பதினஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்படி அஞ்சு திங்கக்கிழமை இருக்குங்க. மறக்காம அந்த அஞ்சு திங்களையும் பயன்படுத்திக்கோங்க. காலை அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழும்பி குளிச்சுட்டு ஒரு விளக்கேற்றி, அப்பா சிவபெருமானே எனக்கு எந்த பாட்டு தெரியும், பாட தெரிஞ்சா பாடுங்க, சிவபுராணம் பாடுங்க. ஆஹ் திருவாசகத்துல ஐம்பத்தோரு பதிகம் இருக்குங்க. ஐம்பத்தோரு பதிகம் பாடுங்க. பன்னீர் திருமுறை படிங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவரை பார்த்து பாடுங்க. அப்படி பாட தெரியலன்னா, அப்பா எனக்கு எந்த பாட்டும் எந்த பதிகமும் எனக்கு படிக்க பாட தெரியல, ஆனா உன்னை ஓம் நம சிவாயாங்கிற உன்னோட பஞ்சாட்சரம் மூலமா நான் வந்து வணங்குறேன்னு சொல்லி அவரோட நாமத்தை திரும்ப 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 சொல்லுங்க. அவரு உங்களோட பிரச்சனைய அப்படியே தீர்த்து வைப்பாருங்க. அடுத்து கண்டிப்பா ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க. போய் அங்க நடக்கிற ஏதாவது எல்லா கோயிலையும் சங்காபிஷேகம் நடக்கும், ஜல அபிஷேகம் நடக்கும், அதுக்கு இல்ல பால் அபிஷேகம் நடக்கும், பூச்சொரிதல் நடக்கும், ருத்ர அபிஷேகம் நடக்கும். இந்த எந்த அபிஷேகத்திலேயாவது கலந்து கொண்டு அதை கண்குளிரா பார்த்து அவர்கிட்ட வணங்கிட்டு வாங்குங்க. நம்ம சோமேஸ்வரர் கோயில்ல நாளைக்கு நூத்தி எட்டு குடம் ஜலாபிஷேகம் நடக்குதுங்க. அடுத்து ரெண்டாவது சோமவார பூஜையில நூத்தி எட்டு லிட்டர் பால் அபிஷேகங்க. அதுக்கப்புறம் பூச்சொரிதல், அதாவது ஆயிரத்தெட்டு மலர் அர்ச்சனை நடக்குதுங்க. நாலாவது நாலாவது சோமவாரத்துல ஏகாதச ருத்ர அபிஷேகம் நடக்குதுங்க. அடுத்து அஞ்சாவதுல அங்கதான் வலம்புரி சங்கால நூத்தி எட்டு வலம்புரி சங்கால அபிஷேகங்க. அதாவது இன் எதை பாக்குறீங்களோ இல்லையோ இந்த நூத்தி எட்டு சங்க சங்க அபிஷேகம் கண்டிப்பா பாருங்கங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எல்லாரும் கோயிலுக்கு சென்று சோமேஸ்வரரோட அருள் பெற்று விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சன்.